முருகப்பெருமான் வந்து உதித்த நாள் vaikasi visagam அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாள் எவ்வளவு சிறப்புடையது, அந்த நாள்ல எப்படி முருகப்பெருமானை வழிபடணும், எப்படி விரதம் இருக்கணும், இது பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க மேம்.
முருகருக்கு இந்த நாள் அந்த நாள் இல்லை, எல்லா நாளுமே முருகரோட நாள் தான்.
ம்.
முருகருக்கு இந்த நாள் விரதம் இருக்கணும் அந்த நாள் விரதம் இருக்கணும் இல்லை, ஆனால் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விசேஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள்.
ம்.
வைகாசி விசாகத்துல விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன் பார்த்தீங்கன்னா எல்லா பலனும் கிடைக்கும்.
ம்.
அதில் அதீத பலன் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை.
ம்.
யாருக்கெல்லாம் இந்த டைவர்ஸ் கேஸ் போயிட்டுருக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையே இல்லாமல் அப்பா அம்மா பிள்ளைங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருக்குன்றவங்க இந்த வைகாசி விசாகத்துக்கு விரதம் இருந்து பண்ணும்போது குடும்பம் கண்டிப்பாக ஒற்றுமை வரும்.
ம்.
இதோடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சிவபெருமானோடைய ஐந்து முகம், ஆறாவது முகம்தான் நெற்றிக்கண்ணில் இருந்து தீப்பொறியாக வெளியில் வந்து அது ஆறு துளியாக போய் முருகப்பெருமான் ஆறு உருவமாக எடுத்து கார்த்திகை பெண்கள் கிட்ட கொடுத்து ஆறு குழந்தையா வளர்க்க வச்சு அந்த ஆறு உருவமும் ஒன்று சேர்ந்த நாள் தான் vaikasi visakam.
ம். ம்.